நிதி ஆதாரங்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதை இந்திய கம்யூனிஸ்ட்
தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை.
சாதிய சட்டத்திட்டத்திற்கு
தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிதி சுமையின் காரணமாக
12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில்
பல்வேறு சிக்கலுக்கு உள்ளாகி இருந்த நிதி நிர்வாகத்தை
அரசு உதவி பெறும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும்
தமிழ்நாடு அரசு மிகச் சரியான நிதி மேலாண்மையின் ஊடாக ஓரளவுக்கு நிதி நிலைமை மேலாண்மையை மிகச்சிறப்பாக நம்முடைய தமிழக அரசு கையாண்டிருக்கிறது.
அரசு உதவி பெறும் திட்டம், அதே போல
அதற்காக மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களுக்கும் நிதித்துறை செயலாளருக்கும் எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். ஏற்கனவே தொடர் திட்டங்களாக இருந்து வருகின்ற பல்வேறு திட்டங்களுக்கு உரிய நிதி, குறிப்பாக கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு தந்திருப்பது, நகராட்சி நிர்வாகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு தந்திருப்பது, கிராமப்புற மக்களுக்கான வீடுகள் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகளுக்காக அதிக நிதி தந்திருப்பது, இது எல்லாம் போற்றுதலுக்கும் பாராட்டுக்குரிய அறிவிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது.
தமிழகமாக மாற்றுவதற்காக அதே போல
குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற ஒன்று வேண்டுகோளை நான் முன்வைத்திருந்தேன். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற தமிழக அரசு நடத்த வேண்டும் என்ற எமது கோரிக்கையை மாநில அரசு நிதிநிலை அறிக்கையில் ஒன்றிய அரசுக்கு உரிய வேண்டுகோளை முன்வைத்து ஒன்றிய அரசு அதை நடத்த வேண்டும் என்று அறிவித்திருப்பது கவலை அளிக்கிறது. காரணம், பீகார் அரசு தானாகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறது, ஆந்திர அரசு தானாகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறது, ஒரிசா அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசே நடத்துவதற்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதே வழியில் சமூக நீதி காத்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற எனது வேண்டுகோள் இன்றைக்கு ஒன்றிய அரசு நடத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளாக மாநில அரசு மாற்றியிருக்கிறது. அதுபோன்று முன்னாள் படை வீரர்களுக்கான எமது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதில் துணை முன்னாள் இராணுவ படை வீரர்களுக்கும் தமிழ்நாடு அரசின் இந்த சலுகைகள் பொருந்த வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். அதுபோன்று பல்வேறு நிலைகளில் அரசு துறைகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்கின்ற செவிலியர்கள், ஆசிரியர்கள், கௌரவ பேராசிரியர் பெருமக்கள், தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை துறையில் பணி செய்கின்றவர்கள் பணி நிரந்தரம் குறித்து அறிவிக்கப்பட வேண்டும் என்ற எமது வேண்டுகோள் இந்த அறிவிப்பில் இடம்பெறவில்லை. சம்பந்தப்பட்ட துறை மானிய கோரிக்கையின் போது இந்த துறைகளில் நீண்ட நாட்களாக பணிபுரிகின்ற அந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு காலைமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற எமது வேண்டுகோள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். பொதுவாக இந்த நிதிநிலை அறிக்கை தமிழ்நாடு அரசு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கடனில் இருந்தபோதும் இன்றைக்கு வரி வருவாயை அதிகப்படுத்தி நிதி மேலாண்மையை சிறப்பாக கையாண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதி தர மறுத்திருக்கிறது பல்வேறு இயற்கை பேரிடர் காலங்களில். அதுபோன்று நம்முடைய மின்வாரியத்திற்கு செலுத்த வேண்டிய தொகை கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 15,000 கோடிகளுக்கு மேல் இருக்கிறது. இதை சரி செய்வதற்கு ஒன்றிய அரசு உரிய நிதியை தராத காரணத்தினால் மாநில அரசே அதற்குரிய நிதியை செலவிட வேண்டிய ஒரு சூழலுக்கு தமிழ்நாடு நிதி நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொள்கின்ற போது லட்சக்கணக்கான கோடி கடனில் இருந்த ஒரு மாநில அரசு இன்றைக்கு வருவாய் பற்றாக்குறையை குறைத்து நிதி மேலாண்மையை சிறப்பாக கையாண்டு இருக்கின்ற பழைய திட்டங்கள் தொடர்வதற்கும் ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய புதிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடும் என்பது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.